எப்பவும் சொல்றதா எனக்கும் அடிக்கடி நான் சொல்லிக்கிறதா மனிதர்கள் நம்மளை குறித்து முடிவு செய்யக்கூடிய தீர்ப்பு செய்யக்கூடிய கருத்து சொல்லக்கூடிய எந்த விஷயமும் எது எதுக்கும் பலனில்லை நம் மனிதர்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய விஷயத்தை கொண்டு மட்டும் நம்முடைய வாழ்க்கையை முடிவு செஞ்சு கொண்டே இருந்தோம்னா அதை குறித்து மட்டுமே கவலை கொண்டு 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 இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையை கடைசியில் திரும்பி பார்த்தா நமக்கான வாழ்க்கை எதுவுமே இருக்காது நல்லது செஞ்சாலும் இந்த உலகம் நம்மளை குறை சொல்ல தான் போகுது பெரும்பான்மை நம் தவறு செய்தாலும் நம்ம மீண்டு வரணும்னு சொல்லி பெரும்பான்மை விரும்பாது நம்மளை முடிவு செய்யக்கூடியவன் இறைவன் ஒருவன்தாங்கிற எண்ணத்தோட மட்டும் இந்த உலகத்துல பயணித்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் நிம்மதி கிடைக்கும் குரனுடைய இந்த வசனம் பொருத்தமா இருக்கும் இன்னஹு மையத்த தி ஒயஸ் விர்ஃப இன் அல்லாஹ் அலாயுதி அஜ் அல்முசினின் யார் இறையச்சத்தோடு பொறுமையை கடைபிடிக்கிறார்களோ தக்குவா சபூர் மக்கள் விமர்சிக்க கூடிய மக்கள் கருதக்கூடிய மக்கள் எண்ணக்கூடிய மக்கள் கருத்து சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலையும் தக்குவா சபூர் எங்கிட்ட இருக்குன்னா கவனிங்க அந்த நல்லவர்கள் செய்யக்கூடிய எந்த நல்லரங்களுடைய விஷயத்தையும் இறைவன் வீணாக்குவதில்லை இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவன் முடிவு செஞ்சு தீர்ப்பு கொடுக்கப் போறான் அந்த செயலுக்கு நல்லது செய்யறோம் நினைச்சா நினைச்சு இரையச்சத்தோடையும் இறை பயத்தோடையும் பொறுமையோடையும் பயணித்தால் போதும் மக்களுடைய கருத்தை மறந்து இறை கருத்தை மட்டும் கவனத்தில் கொண்டு இந்த உலகத்தில எதிலையும் வெற்றி பெற்றலாம்